கர்த்தருடைய பெயராலே உங்கள் யாவரையும் Arise and Shine YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த காணொளியில் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்திலிருந்து 15ஆம் அதிகாரம் வரை கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. ஆபிராமின் தந்தையின் பெயர் என்ன? தேராகு, சேருகு, நாகோர், ஏபேர். தேராகு. மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு இறங்கி வந்தவர் யார்? கர்த்தர், சாத்தான், தூதர்கள், பரிசுத்த ஆவி. கர்த்தர். கர்த்தர் பாஷையை தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் என்னவென்று அழைக்கப்பட்டது? கானான், பாபேல், ஊர், எகிப்து. பாபேல். உன்னை ஆசீர்வதிப்பவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று கர்த்தர் யாரிடம் சொன்னார்? ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, ஆபிராம். ஆபிராம். கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி எந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னார்? இஸ்ரவேல், கானான், எகிப்து, ஊர். கானான். தேசத்தில் பஞ்சம் உண்டானபடியால் ஆபிராம் எங்கு தங்கும்படி சென்றார்? ஆயி, பெத்தேல், எகிப்து, ஊர். எகிப்து. சாராயின் நிமித்தம் கர்த்தர் யாருடைய குடும்பத்தை வாதைகளால் வாதித்தார்? பார்வோன், லோத், நாகோர், ஆரான்.
பார்வோன். ஆஸ்தி மிகுதியாயிருந்தபடியால் ஆபிரகாமோடு வாசம் பண்ண எவரால் கூடாமற் போயிற்று? லோத், சாராய், பார்வோன், கானானியர். லோத். எந்த தேசத்து மக்கள் பொல்லாதவர்களும் பாவிகளுமாய் இருந்தார்கள்? கானான், எகிப்து, சோதோம், ஆரான். சோதோம். கர்த்தர் யாரை நோக்கி உன் சந்ததியை பூமியின் தூளைப் போல பெருக பண்ணுவேன் என்று சொன்னார்? லோத், ஆரான், நாகோர், ஆபிராம். ஆபிராம். நிலக்கீல் உண்டாகும் கேணிகள் எந்த பள்ளத்தாக்கில் இருந்தன? சீத்திம், சாவே, நாகோர், மொரியா. சீத்திம். ஆபிராம் தன் சகோதரனை மீட்க எத்தனை நபர்களுடன் யுத்தத்திற்கு சென்றார்? 500, 360, 318, 418. 318. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்ன ராஜா யார்? பார்வோன், சினேயா, மெல்கிசேதேக்கு, பேலா. மெல்கிசேதேக்கு. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் யாரிடம் சொன்னார்? ஆபிராம், சாராள், ஏபேர், தேராகு.
ஆபிராம். ஆபிராமின் சன்னதியார் எத்தனை ஆண்டுகள் அந்நிய தேசத்தாரை சேவித்து உபத்திரவப்படுவார்கள் என்று கர்த்தர் சொன்னார்? 300, 400, 500, 350. 400. சாராயின் அடிமை பெண்ணின் பெயர் என்ன? இஸ்கால், மில்காள், ஆகார், கேத்துராள். இதற்கான விடை அடுத்த வீடியோவின் முதல் கேள்வியாக வரும். உங்களுக்கு இதற்கான விடை தெரியுமானால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. Thank you for watching. God bless you.